mesham rasi மேஷம் லக்னத்தைச் சேர்ந்தவர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். நீங்கள் எந்த நேரத்தில் எப்போது பணக்காரர்களாக மாற முடியும், எப்போது குபேர யோகம் rajayogam என்று சொல்லக்கூடிய பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய நல்ல பல அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் துல்லியமாக தெல்ல தெளிவாக சற்று சுருக்கமாக பார்ப்போம். மேஷம் ராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தை பிறந்து ஆரம்பிக்கும் திசையே சுக்கிர திசை தான் வரும். எனவே ஆரம்ப கல்வி சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சுக்கிர திசை சுமார் 18 வருடங்கள் உண்டு. அடுத்தது உங்களுக்கு சூரிய திசை வந்துவிடும். மேஷம் ராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு படிக்கும்போது 10வதுக்கு மேல படிப்பில் மிகப்பெரிய அளவிலான சிறப்புகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. 19, 20, 21 வயது வரையில் உங்களுக்கு சொகுசான வாழ்க்கை கிடைக்கும். ஆடம்பர வசதி வாய்ப்புகளும் செல்வச் செழிப்புகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய பெற்றோர்களுக்கு பண வரவுகள் நிறைந்திருக்கும். மேஷம் ராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தையிலிருந்தே சுக்கிர திசை என்பதால் மிகச் சிறப்பாக வருவீர்கள். உங்களுடைய குடும்பமே மிகப்பெரிய அளவிலான உயர்வு நிலைக்கு செல்லும். உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு உத்தியோகம், வியாபாரம், தொழில் போன்ற விஷயங்களில் பண வரவுகள் லாபத்தின் மூலமாக மலை போல் குவியும். ஆக மேஷம் ராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இளம் பருவத்தில் படிப்பில் சற்று கவனம் செலுத்தினால் உங்களுடைய வாழ்க்கை டாப்பாகிவிடும். மேஷம் ராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 17 வயதிற்கு பிறகு சூரிய திசை, 23 வயது வரையில் சூரிய திசை நடப்பதற்குள் அரசாங்கத்தில் உயர் பதவிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. அரசாங்க வேலை பார்ப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். 23 வயதிலிருந்து 33 வயது வரையில் உங்களுக்கு சந்திர திசை நடக்கும். மேஷம் ராசி பரணி நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் இந்த 33 வயதிற்குள் வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவிலான பணம் சம்பாதித்து பணக்காரர்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏனெனில் சந்திரன் பயண கிரகம் என்பதால் சந்திர திசை நடக்கும்போது இளம் வயதிலேயே அந்நிய நாட்டிற்கு சென்று அபரிவிதமான பணங்களை குவிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். மேஷம் ராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 33 வயதிற்குள்ளேயே சந்திர திசையில் திருமண பாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை, நிம்மதி அதிகரிக்கும். சொகுசான வாழ்க்கை கிடைக்கும். உங்களுடைய 33 வயதிலிருந்து 40 வயது வரையில் செவ்வாய் திசை நடைபெறும். செவ்வாய் திசை நடக்கும்போது மேஷம் ராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டி குடியேறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நிலம், சொத்து, வண்டி வாகனங்கள், ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள், வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த சொகுசான பொருள்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவதற்கும் சந்தோஷம் அடைவதற்கும் அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய 40 வயதிலிருந்து 58 வயது வரை ராகு திசை நடைபெறும். ராகு நல்ல இடத்தில் இருக்கும்போது இந்த தருணத்தில் மேஷம் ராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கோடிக்கணக்கில் கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய, பணம் மலைபோல் குவியக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். ராகு பிரம்மாண்டக்காரகன், வெளிநாட்டுக்காரகன் என்பதால் ராகு திசையிலும் உங்களுக்கு வெளிநாட்டு யோகங்கள் நிறைந்து உண்டு. மேஷம் ராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 58 வயதிற்கு பிறகு குரு திசை நடைபெறும். மேஷம் ராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான யோக பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய தருணமாக அமையும். 58 வயதிற்கு பிறகு 74 வயது வரையில் உங்களுக்கு குரு திசை நடக்கும்போது நீங்கள் பெற்ற குழந்தைகளால், உங்களுடைய பேர பேத்தி குழந்தைகளால் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், மன நிறைவு, இனிமை கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம் உயரும். பிரம்மாண்டமான பணப்புழக்கங்களை ஏற்படுத்தும். உங்களுடைய கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். குரு திசை நடக்கும்போது நேர்மையாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான உயர்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக உண்டு. 74 வயதிற்கு பிறகு உங்களுக்கு சனி திசை ஆரம்பிக்கும். இந்த சனி திசை என்பது உங்களுக்கு பாதகாதிபதி திசை. இந்த சனி திசையில் சனி இருக்கும் இடம், அவர் சேர்க்கை பெறக்கூடிய கிரகங்கள், அவருடைய பார்வை, இதற்கெல்லாம் தகுந்தார் போல் உங்களுக்கு யோகங்கள் கிடைக்குமா இல்ல அவயோகங்கள் கிடைக்குமா என்பது நிர்ணயமாகும். உங்களுடைய 93 வயது வரையில் உங்களுக்கு sani thisai நடைபெறும். எனவே mesham rasi பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் அதிக அளவிலான ஆயுள் பலம் உள்ளவர்கள். எப்போதுமே நீங்கள் சுத்தபத்தமாக பணப்புழக்கத்தோடு பெயரும் புகழோடும் இருக்கக்கூடியவர்கள். பொலிவான மேனியோடும் சுறுசுறுப்போடும் புத்துணர்ச்சியோடும் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள்தான். அதிக அளவிலான சுகாதாரத்தை விரும்பக்கூடியவர்களாகவும் இருப்பவர்கள் நீங்கள்தான். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முதலில் கேது திசையில் இருப்பார்கள். அடுத்தது sukra thisai நடைபெறும். எனவே சுமார் 30 வயதிற்குள் mesham ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு sukra thisai நடக்கும். mesham rasi அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு sukra thisai நடக்கும்போது சொகுசாக இருப்பது, கேளிக்கையாக இருப்பது, விளையாட்டில் நாட்டம் அதிகரிப்பது என அனைத்திலும் சிறப்பாக இருப்பீர்கள். சுக்கிரன் அசுரகுல தலைவன் என்பதால் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அதிக அளவில் படிப்பில் நாட்டம் காட்டுவது குறைவாக இருக்கும். mesham ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 30-25 வயதிற்குள் sukra thisai நடந்து கொண்டிருக்கும் போது படிப்பில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டும். ஆக mesham ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிறந்தவுடன் 4-5 வயது வரை கேது திசையில் இருக்கும் போது சற்று சிரமமாக இருக்கும். 4-5 வயதிற்கு பிறகு sukra thisai ஆரம்பித்து நல்ல பல அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு என்பது மட்டுமில்லாமல் அந்த குழந்தையின் பெற்றோர்களுக்கு நல்ல பண தன வரவுகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு sukra thisai நடக்கிறது என்றாலே உங்களுடைய குடும்பத்தில் லட்சுமி கடாட்சம் அதிகமாக இருக்கும். அதிர்ஷ்ட அஷ்ட லட்சுமிகளும் உங்களுடைய வீட்டிற்குள் உங்களை தேடி வருவார்கள். எனவே 25-30 வயது வரையில் mesham ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணக்காரர்களாக மாறுவதற்கான மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. 25-30 வயதிற்கு மேல் உங்களுக்கு சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். உங்கள் கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக, குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணத்தொகை உங்களை வந்து சேர்ந்து மிகப்பெரிய அளவிலான பணக்காரர்களாக மாறுவதற்கான பிரம்மாண்டமான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. mesham ராசிக்காரர்களான அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு sukra thisai முடிந்த பிறகு suriya thisai ஆரம்பிக்கும். suriya thisai 6 வருடங்கள், அதாவது கிட்டத்தட்ட 30 வயது வரையில் உங்களுக்கு suriya thisai நடைபெறும். சூரியன் உங்களுக்கு யோகாதிபதி. இந்த தருணங்களில் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. அரசாங்க அனுகூல பலன்கள் உண்டு. பெற்ற குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டு. சூரிய திசையில் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இருக்கும். 30 வயதிற்குள் suriya thisai முடிவதற்குள் அற்புதமான அழகான குழந்தையை பெற்றெடுக்க முடியும். suriya thisai என்பது 5ஆம் பாக புத்திர பாக்கிய திசை என்பதால் கண்டிப்பாகவே புத்திர பாக்கியம் இருக்கும். பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு பெயர், கௌரவம், புகழ் உயரும். சூரிய திசைக்கு பிறகு சந்திர திசை நடைபெறும். சந்திர திசை என்பது சுகாதிபதி திசை, பயண திசை. சந்திரன் ராகுவோடு கேதுவோடு சம்பந்தப்படாமல் இருந்தால் இந்த சந்திர திசையில் பிரம்மாண்டமான அபரிவிதமான பணவரவுகளும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். எனவே 40 வயது வரையில் உங்களுக்கு வெளிநாட்டு யோகங்களின் மூலமாக பணம் மழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணம் சேரும். சந்திரன் பயண கிரகம் என்பதால் நீங்கள் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று அதிக அளவில் சம்பாதிக்கக்கூடிய அல்லது கல்வி, உயர்கல்வி மேற்கொள்ளக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. 30 வயதிலிருந்து 40 வயது வரை நடக்கக்கூடிய சந்திர திசையில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் mesham ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாகவே உண்டு. இந்த சந்திர திசையில் புதிய இடம் வாங்குதல், வீடு கட்டுதல், வண்டி வாகனங்கள் வாங்குதல், ஆடை ஆபரணங்கள் வாங்குதல், வீட்டிற்கு தேவையான பொருள்கள் வாங்குதல், பொன் வாங்குதல் போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதில் அதிர்ஷ்ட பலன்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணங்களில் சுபவிசேஷங்கள் இனிதாக நடந்தேறும். 40 வயதிலிருந்து 47 வயது வரை உங்களுக்கு செவ்வாய் திசை நடைபெறும். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு அதிபதியின் திசை என்பதால் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த திசையிலும் வெகு தொலைவில் சென்று படிக்கக்கூடிய, வேலை பார்க்கக்கூடிய, பணங்களை அதிக அளவில் சேர்க்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கும். இந்த நேரத்திலும் நீங்கள் புதிதாக இடம் வாங்க முடியும். அதிகார பதவிகள் உங்களை வந்து சேரும். உங்களுடைய வாழ்க்கையில் யோக பலன்கள் நிறைந்து கிடைக்கும். mesham rasi அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 47 வயதிலிருந்து 65 வயது வரையில் ராகு திசை நடைபெறும். ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று கூறுவது உண்டு.
பொதுவாகவே மேஷராசிக்காரர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு திசை மிகச் சிறப்பாக அற்புதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்கும். மேஷம் ராசிக்காரர்களான அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 47 வயதிலிருந்து 65 வயது வரையில் பெரிய அளவிலான பணக்காரர்களாக மாறக்கூடிய rajayogam என்பது குபேர யோகம் என்பதும் பணம் மழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணம் உங்களுக்கு மலை போல் வந்து குவியும். mesham rasi அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த 65 வயதிற்கு பிறகு உங்களுக்கு குரு திசை நடைபெறும். குரு திசை என்பது பாக்கியாதிபதி திசை. 12க்கும் 9க்கும் அதிபதியான குருவின் திசை நடக்கும்போது மிகப்பெரிய அளவிலான உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வு என்பது கிடைக்கும். உங்களுடைய கர்மா பூர்வ புண்ணியத்திற்கு ஏற்றவாறு குருவின் திசை பலமாக இருக்கும். மேஷம் ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 65 வயதிற்கு பிறகு நடக்கக்கூடிய குரு திசையில் நல்ல பல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், இனிமை பெருகும். மன அமைதி கிடைக்கும். மன நிம்மதி கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம் உயரும். உங்களுக்கு சந்தோஷங்கள் நிறைந்து கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் மிகப்பெரிய அளவிலான பணப்புழக்கங்களை சரளமாக ஏற்படுத்தி உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். குரு திசை என்பது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான திசையாக அமையும். உங்களுடைய 65 வயதிலிருந்து 81 வயது வரை உங்களுக்கு குரு திசை நடைபெறும். உங்களுடைய 81 வயதிற்கு பிறகு பாதகாதிபதியான சனி திசை உங்களுக்கு வரும். ஆக ஒட்டுமொத்தத்தில் பார்க்கும்போது மேஷம் ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்போதுமே வாழ்க்கையில் பண வசதிகளோடு பணக்காரர்களாக இருப்பார்கள். 20 வயதிலிருந்து 30 வயது வரை படிப்பில் மட்டும் சற்று அதிக அளவிலான கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு. நன்றாக படித்து விட்டீர்கள் என்றால் அதைவிட யோகம் உங்களுக்கு எதுவும் கிடையாது. மேஷம் ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு வீழ்ச்சி என்பதே இல்லை. உங்களை யாராலும் தோற்கடிக்க முடியாது. வெற்றி என்பது நிச்சயம். mesham rasi கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிறந்ததிலிருந்தே ஆரம்ப திசையே suriya thisai வரும். mesham rasi கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு படிப்பில் மிகப்பெரிய அளவிலான உயர்வுகள் நிறைந்து கிடைக்கும். படிப்பு என்றாலே ரொம்ப பிடிக்கும் என்று உங்களுக்கு சொல்ல முடியும். mesham rasi கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு படிப்பில் உயர்கல்விகள், உயர் பதவிகள், மிகப்பெரிய அளவிலான பட்டப்படிப்புகள் படிப்பதற்கான உயர்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் ஆரம்ப திசையே ஐந்தாம் பாவகத்து திசையான suriya thisai இருக்கும். சூரிய திசைக்கு பிறகு உங்களுக்கு சந்திர திசை ஆரம்பிக்கும். சந்திர திசை காலகட்டத்திலும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்வு கிடைக்கும். படிப்பில் நம்பர் 1 இருக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய 4 வயதில் வரையில் suriya thisai நடக்கும் போதும் படிப்பில் சிறப்பாக இருப்பீர்கள். அடுத்தது சந்திர திசையான 21 வயது வரையில், அதாவது +1 +2 வரையில் படிப்பில் பிரம்மாண்டமான உயர்வுகள் கிடைக்கும். mesham rasi கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தது செவ்வாய் திசை நடைபெறும். செவ்வாய் திசையிலும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல பல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. mesham rasi கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள் படிப்பில், கல்வியில் முதல் தரத்தில் முதல் இடத்தில் இருப்பார்கள். நீங்கள் தான் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய உயர் பதவியில் இருக்கக்கூடிய, அதாவது IAS, IPS, IFS போன்ற உயர்கல்வி பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் அவ்வாறான விஷயங்களில் உயர்வுகளையும் நிறைந்து பெற முடியும். mesham rasi கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எப்போதும் கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். அரசாங்கத்தில் மிகப்பெரிய பதவியில் இருப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய 21 வயதிற்கு பிறகு உங்களுக்கு ராகு திசை ஆரம்பிக்கும். mesham rasi கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு திசையில் உங்களுடைய வாழ்க்கை தடம் மாறும். ராகு திசை காலகட்டத்தில் நீங்கள் யாருடன் பழகுகிறீர்கள், எந்த பழக்க வழக்கத்தில் இருக்கிறீர்கள் என்பதை வைத்து உங்களுடைய வாழ்க்கை அமையும். 21 வயதிலிருந்து 40 வயது வரையில் ராகு திசை நடக்கும்போது கோச்சாரத்தில் கிரகங்கள் சிறப்பாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை டாப்பாக வரும்.
பணம் மலை போல் குவியும், பணம் மழை பொழியும். rajayogam, குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய எல்லா யோகங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் மேஷம் ராசியில் பிறந்தவர்களுக்கு ராகு திசையில் உயர்வு நிலை அற்புதமாக இருக்கும். அதே நேரத்தில் கோச்சாரத்தில் கிரக நிலைகளின் அமைப்பு சரியில்லை என்றால் அதிக விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். மேஷம் ராசி கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு திசையில் மிகப்பெரிய அளவிலான பதவிகள் எல்லாம் அதுவாகவே உங்களை தேடி வரும். உங்களுடைய 40 வயதிற்கு பிறகு உங்களுக்கு குரு திசை நடைபெறும். 56 வயது வரை குரு திசை நடக்கும். இதற்குள் நீங்கள் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். இந்த தருணங்களில் உயர்ந்த பதவிகளுக்கு செல்ல முடியும். 40 வயதிலிருந்து 56 வயது வரையில் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். பணம் குன்று போல் குவியும். பணத்தை என்ன செய்வது ஏது செய்வது என்று திக்குமுக்கு ஆடக்கூடிய விதத்தில் உங்களுக்கு பணம் குவியும். 40 to 56 வயதில் நீங்கள் வீடு கட்டக்கூடிய யோகம், சொத்து, நிலம், வண்டி வாகனங்கள், பொன்பொருள், ஆடை ஆபரணங்கள் போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கும். இந்த தருணங்களில் உங்களுடைய பிள்ளைகள் உயர்வு நிலைக்கு வந்து உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம் போன்றவற்றை உயர்த்துவார்கள். 56 வயதிற்கு பிறகு உங்களுக்கு சனி திசை ஆரம்பிக்கும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி பாதகாதிபதி. உச்சாரத்தில் சனியின் அமைப்பு பொறுத்து உங்களுக்கு பலன்கள் உண்டாகும். 75 வயது வரையில் உங்களுக்கு சனி திசை. உங்களுக்கு அவர் 10ஆம் அதிபதி என்பதால் சனி திசையும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். சனி லாபாதிபதியும் கூட என பணவரவுகள் உண்டு. 75ற்கு பிறகு உங்களுக்கு புதன் திசை, பாக்கியாதிபதி திசை. 75ற்கு பிறகு 92 வயது வரையில் புதன் திசை நடைபெறும். இதுவும் உங்களுக்கு யோக திசைதான். பணவரவு அதிகரிக்கும். பணக்காரர்களாக கண்டிப்பாக மாறுவீர்கள். கோடீஸ்வர யோகமும் கிடைக்கும். கோடியில் புரளுவீர்கள்.